வணக்கம். இதுதான் பூந்திக்கொட்டை. கடைகளில் நிறைய கிடைக்கும் இது. இந்த கொட்டைக்குள்ளே அதனுடைய விதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இதை உடைச்சோம்னா இதோ இது தெரியுதா, இந்த மாதிரி தான் இருக்கும். இதை எடுத்து பாத்திரம் கழுவுறதுக்கு, தலைக்கு ஷாம்புவாக யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாம் இதை தான் போட்டு எல்லாம் செய்வாங்க. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி பாத்திரம் நல்லா தேய்க்கலாம், சுத்தமாகும். பாத்திரம் அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். இந்த மாதிரி பவுடராக அரைப்போம் நம்ம. இந்த மாதிரி இதை வந்து உடச்சி இதை பவுடராக அரைச்சி நல்லா காய வச்சு பவுடராக அரைச்சி வச்சுக்கணும். ஆனால் அந்த பவுடராக அரைச்சி வைக்கும்போது அதில் கொஞ்சம் கூட தண்ணி படக்கூடாது. தண்ணி பட்டுச்சுன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கட்டியாக ஆயிரும். இது கையில் பட்டாலும் அப்படியே பிசு பிசுன்னு ஒட்டிக்குங்க பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டும். அதனால் காற்று படாமல் நல்லா டைட்டாக போட்டு அடைச்சி வச்சுக்கணும் பவுட்ரு அரைச்சோம்னா. அப்போ தான் இந்த மாதிரி பாத்திரம் தேய்க்கிறதுக்கோ ஷாம்புக்கோ இன்னும் மற்ற இதுக்கெல்லாம் உபயோகப்படுத்தலாம். கட்டி ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக இதை உபயோகப்படுத்தாமல் விட்டுற முடியாது. இதில் ஒரு பாத்திரத்தில் போட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு லேசாக அதை தொட்டு தொட்டு டெய்லியும் பாத்திரம் தேய்க்க வச்சுக்கலாம்.
இந்த கொட்டைகளை கொஞ்சம் எடுத்து ஒரு பக்கெட்டில் போட்டு சுடு தண்ணி அல்லது பச்சை தண்ணி எது வேணாலும் ஊற்றலாம். ஊற்றி நல்லா அலசி விட்டிங்கன்னா நுரை வரும். அப்போ அந்த கொட்டைகள் எல்லாம் வெளியே எடுத்துட்டு அதில் அந்த பக்கெட்டில் தண்ணி இருக்கு இல்லையா, அதில் துணிகளை நல்லா ஊற வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து துவைச்சிங்கன்னா துணி நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். நிறைய பேர் இதை துணி துவைக்கிறதுக்காக உபயோகப்படுத்துகிறாங்க. இது இயற்கையான பொருள்.
இதே போல் நிறைய பேர் இதை ஷாம்புவாகவும் யூஸ் பண்ணுறாங்க. அதை ட்ரை பண்ணும்போது டாக்டர்கிட்ட அட்வைஸ் கேட்டுட்டு அதுக்கப்புறம் இதை ஷாம்புவை உபயோகப்படுத்தலாம். ஒரு சிலருக்கு இது அலர்ஜி ஆகும், அதனால்.